ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சின்ன வெங்காயத்தை பற்றி நன்மைகளை தான் பார்க்க போகிறோம். வெங்காயத்தில் கெட்ட நீரை வெளியேற்றும் தன்மை அதிகமாக இருக்குங்க. வெங்காயத்தை பச்சையாக வந்து நம்ம கடித்து சாப்பிட்றனால வாய்ப்புண் மற்றும் கண்வலி வந்து குணமாகுங்க. அதில் என்ன காரணம்னா, வெங்காயத்தில் அதிக அளவு ரிபோப்ளாவின் என்னும் வைட்டமின் பி நிறைய இருக்குங்க. வெங்காயத்தை வதக்கி இல்லைன்னா வேக வைத்து நம்ம எப்படி சாப்பிட்லாம், எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். ஆனால் பச்சையாக சாப்பிட்றனால தாங்க அதில் இருக்கிற நம்மளுக்கு ஊட்டச்சத்து முழுமையாக கிடைக்கிது. சிறுநீரக பிரச்சனை முதல் எடை குறைய, கொழுப்பு குறைய, எல்லா பிரச்சனைக்கும் தீர்வாக இது சின்ன வெங்காயம் இருக்கும். இத்தனை நன்மைகள் இருக்குங்க. இந்த வெங்காயத்தை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக சாப்பிடுங்க. இந்த நூறு கிராம் வெங்காயத்தில் நீர்ச்சத்து எண்பத்தி ரெண்டு சதவீதம் இருக்குங்க. புரதம் ஒன் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் இருக்குது. கார்போஹைட்ரேட் வந்து லெவன் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் இருக்குது. ஃபார்ட்டி செவன் மில்லிகிராம் கால்சியம் இருக்குங்க. கால்சியம் சத்து குறைவாக இருக்கவங்க இதை சாப்பிட்ணும் கண்டிப்பாக. ஐம்பது மில்லிகிராம் பாஸ்பரஸ் இருக்குங்க. ஜீரோ பாயிண்ட் செவன் மில்லிகிராம் இரும்பு சத்து இருக்குங்க. வைட்டமின் பி இருக்குது, வைட்டமின் சி இருக்குது, அதாவது கலோரியும் இதில் இருக்குது. அதே போல் கொழுப்பு, தாதுப்பு, நார்ச்சத்து எல்லாமே இந்த வெங்காயத்தில் இருக்குங்க. இப்படிப்பட்ட சின்ன வெங்காயத்தை நம்ம உரிக்க கஷ்டப்பட்டு வாங்காமல் பெரிய வெங்காயத்தை வாங்குகிறோம். பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயத்தில் தாங்க அதிகமான மருத்துவ குணம் இருக்குது. கண்டிப்பாக ரத்த சோகை, ரத்தம் இல்லைன்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த வெங்காயத்தை டெய்லி பச்சையாக ஒரு ரெண்டோ மூணோ வாயில் மென்று அப்படியே சாப்பிடுங்க. வெங்காயத்தை டெய்லி சாப்பிட்றனால என்ன பலன் கிடைக்கும்னா, தலைவலி வராது, முழங்கால் வலி வராது, பார்வை மங்குற பிரச்சனை கண்டிப்பாக சரியாகுங்க. சளி உள்ளவங்க டெய்லி இந்த வெங்காயத்தை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா சளி வந்து கூடிய சீக்கிரத்தில் கரைஞ்சிரும். நான் பிறந்த வீட்டில் என் குழந்தைக்கு ஒரு ஒன்றரை நாள் குழந்த தான். அந்த குழந்தைக்கு ஒரு மாதிரி சளி இருக்கிற மாதிரி சவுண்டு கேட்டுச்சுட்டு சின்ன வெங்காயம் சாறும் தேனும் கலந்து கொடுத்தேன். அவ்வளோ ஒரு ரெடியூஸ் ஆச்சு. ஸோ என் கை குழந்தைக்கே கொடுக்கும்போது நம்மளாம் சாப்பிட்றதுல ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. கண்டிப்பாக சாப்பிடுங்க. அப்புறம் ஏதாவது வெட்டுக்காயம் தீக்காயம் ஏதாவது பட்டுச்சுன்னா அந்த இடத்துல வெங்காயத்தை கசக்கி அந்த இடத்துல நீங்கள் போட்டிங்கன்னா சீக்கிரத்தில் ஆறிடும். வெங்காயம் பச்சையாக சாப்பிட்றனால நம்ம வாயின் துர்நாற்றம் வீசும்னு நினச்சிட்டு அதை சாப்பிடாம விட்டுடுறோம். அதை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரத்தில் ஒரு ரெண்டு புதினா இலையை போடுங்க வாயில், அந்த ஸ்மெல்லு ஓடி போயிடும். நெஞ்சு வலி இருக்குது, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாம் இதை வந்து இந்த நெஞ்சு வலியோட காரணம் என்ன, உயர் ரத்த அழுத்த நாளங்களில் ரத்தம் குறைவு இருக்கிறனால தான், உறைவு இருக்கிறனால தான் இது நெஞ்சு வலி ஏற் ஏற்படுது. ஸோ அதனால் நெஞ்சு வலி பிரச்சனை இருக்கிறவங்க தினமும் வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ரத்தம் உறையும் பிரச்சனையும் சரியாகும், இதையும் நல்ல பலன் பெறும். புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவர்கள் தினமும் என்ன செய்யணும்னா, அரை டீஸ்பூன் வெங்காயம் சாற்றை வந்து மதியம், காலை, நைட்டுன்ட்டு மூணு மூணு வேளையும் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோன்னா நுரையீரலில் இருக்கிற குப்பைகள், தூசிகள் எப்படிப்பட்ட இதுவாக இருந்தாலும் வெளியே வந்துடுங்க, சளியாக இருந்தாலுமே. ஸோ இது வந்து கண்டிப்பாக பீடி சிகரெட் குடிக்கிறவங்களும் இந்த சின்ன வெங்காயத்தை சாப்பிடுங்க. நுரையீரலில் இருக்கிற அழுக்கு கழிவு எல்லாமே வெளியே வந்துடும். கோல்டு, அடிக்கடிக்கு கோல்டு பிடிக்கிறவங்க, தும்பிட்டு இருக்கிறவங்க, சளி பிடிக்கிறவங்க எல்லாருமே, அதாவது ஜலதோஷம், இருமல், காய்ச்சல், நெஞ்சு சளின்னு நிறைய ப்ராப்ளத்தில் ஹாஸ்பிட்டல் போகிறோம். ஸோ ஹாஸ்பிட்டல் போவான ஃபஸ்ட் எய்ட் ப்ரா இதுவாக வந்து இந்த சின்ன வெங்காயத்தை நீங்கள் எடுத்து நல்லா சாப்பிட்டு பாருங்கள். இதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கூட தாராளமாக கொடுக்கலாம். காலரா நோய் உள்ளவங்க வந்து இந்த வெங்காயத்தை நம்ம சாப்பிட்றதுனால காலரா நோய் சீக்கிரமாக குணமாகுங்க. ஒரு நாளைக்கு அஞ்சு சின்ன வெங்காயம், பத்து மிளகு சேர்த்து அதை இடித்து டெய்லி காலை மாலைன்னு நம்ம என்ன செய்யணும், ரெண்டு வேளையாக இதை சாப்பிட்டுட்டு வந்திங்கன்னா காலரா நோய் கண்டிப்பாக குணமாகுங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். மூல நோய் மூல நோய்க்கு என்னென்னமோ ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்க, சரியாகாமல் இருக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் என்ன செய்யலாம்னா, ஒரு நாளைக்கு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து இதுலேருந்து வரக்கூடிய சாறை எடுத்து நம்ம ச தேன் சேர்த்து டெய்லி சாப்பிடணுங்க. இதை வந்து ரெண்டு வேளைன்னு பத்து நாட்களுக்கு இல்லை பதினஞ்சு நாட்களுக்கு சாப்பிட்டுட்டு வந்திங்கன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனை உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் சரியாகுங்க. பல் வலி, பல் ஈறு, பல் சொத்தை, அந்த மாதிரி எத்தனை பிரச்சனை பல்லில் இருந்தாலுமே நம்ம ட்ரீட்மெண்ட் பார்த்தாலுமே அது மறுபடியும் மறுபடியும் நம்மளுக்கு இடையூறாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்டவங்க நைட்டு தூங்கும்போது ஒரு சின்ன வெங்காயத்தில் வாயில் வச்சுட்டு படுத்திங்கன்னா அது இடையூறு இல்லாமல் இருக்கும் நைட்டில் வைக்கிறனால. ஸோ அந்த அதில் இருக்கிற பல்லில் இருக்கிற புழுக்களோ சொத்தையோ ஈறு வீக்கமோ எல்லாத்தையுமே நம்மளுக்கு சரி செஞ்சு கொடுக்குங்க. இத்தனை நன்மைகள் உள்ள இந்த சின்ன வெங்காயத்தை நம்ம மிஸ் பண்ணிகிட்ருக்கோன்னா இனி கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஒவ்வொருவரும் வீட்டில் பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நான் கூட நிறைய டைம் சொல்லியிருக்கேன், எல்லாத்துலேயுமே சின்ன வெங்காயம் சாப்பிட்றனால நம்மளுக்கு மருத்துவ குணமும் இருக்குது, அதில் ஆரோக்கியமும் இருக்குது, நம்மளுக்கு நல்ல ஒரு சுவையும் கொடுக்குதுங்க சமையலில். ஸோ இனி பெரிய வெங்காயம் ஒரு அவசர தேவைக்கு வச்சுக்கிட்டு சின்ன வெங்காயமே ரெகுலராக வாங்கி பயன்படுத்துவீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்ட்டு. மறக்காமல் Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.